Friends, நான் உங்கள் ஜெயஸ்ரீ, ஸ்ரீ வேலன் ஃபுட்லேருந்து பேசுகிறேன். Bread halwa எப்படி செய்யலாங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம். நான் இன்றைக்கி Bread halwa பார்த்திங்கன்னா ரஸ்கில் செய்து காட்டுறேன். ஒரு அரை கிலோ ரஸ்கில் பார்த்திங்கன்னா Bread halwa செய்கிறோம். தேவையான பொருட்கள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரஸ்கை நம்ம ஒரு மத்தோ இல்லை பூண்டு தட்டுவோம் இல்லைங்களா, அதுலேயோ பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டுமா உடச்சிக்கலாம். உடச்சி தனியாக எடுத்து வைங்க. முந்திரி திராட்சை பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வாணலியில் நெய் விட்டு வறுத்துக்கலாம். அதன் கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் விட்டு ரஸ்கை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கங்க. ரஸ்கை வறுக்க வறுக்க நல்ல ஒரு வாசனை வரும். கலர் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் சேஞ்ச் ஆகும். அது வரைக்குமே நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு வறுக்கணும். கோல்டன் ப்ரௌன் வந்தமேட்டு அதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிங்க. அதே பாத்திரத்தில் அரை லிட்ரு தண்ணி விட்டு சுகர் பார்த்திங்கன்னா அரை கிலோ ரஸ்க்குக்கு 1 கிலோ சுகர் நான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க. 1 கிலோ சுகர் போட்டு நல்லா கொதி வரணும். நல்லா கொதி வந்தமேட்டு நம்ம இந்த ரஸ்க்கு வறுத்து வச்ச ரஸ்கை பார்த்திங்கன்னா கொட்டி நல்லா கிண்டுங்க. அது பார்த்திங்கன்னா கிண்ட கிண்ட நல்லா கெட்டியாயிட்டு வரும். கெட்டியானமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற நெய்யை பார்த்திங்கன்னா ஆட் பண்ணி கிண்டிகிட்டே வாங்க. அல்வா பதம் வர வரைக்கும் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். அடுப்பை பார்த்திங்கன்னா சிம்மிலேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா தீயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அடுப்பு சிம்மிலேயே வச்சு கிண்டிகிட்டே வாங்க. நான் இதில் பார்த்திங்கன்னா 300 கிராம் நெய்யும் 200 கிராம் எண்ணெயும் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஃபுல்லாக நெய் வேணும்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பார்த்திங்கன்னா கெட்டியாக வர வர சுருண்டு வரும். சுருண்டு வர பதம் தான் அல்வா பதம். அந்த மாதிரி வந்த உடனே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். டேஸ்டியாக Bread halwa ரெடி ஆயிடுச்சு. செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.